நியூமராலஜி அப்படிங்கிறது நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜியில் கிடையாது. இந்தியன் அஸ்ட்ராலஜிக்கும் நியூமராலஜிக்கும் தொடர்பே கிடையாது.
சரி.
ஏன்னா இந்தியர்கள் வந்து எண்களை கூட்டி அதை வந்து கால்குலேஷன் பண்ணி அடிமுடி முன்பின் எழுத்துக்கள் இதை கூட்டணும், கூட்டி கொண்டு வந்து செவ்வாயை கொடுக்கணும், குருவை கொடுக்கணும், யாரும் யோசிச்சதில்லை. நம்ம பேர் வைக்கிறோம்னு நினைக்கிறோம். ஜாதகம் பிறக்கிறப்ப அது பேர் வச்சு தான் பிறக்குது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பெயர்களை காட்டுகிறது.
ஓ!
அந்த ஜாதக அவருடைய பேர் என்னவோ அந்த பேர் அந்த ஜாதகத்துக்குள்ள அந்த அவருடைய கிரகங்கள் அங்கே இருக்கு. அப்போ என் ஜாதகத்துல கூடிய கிரகம் என் ஒய்ஃப் ஜாதகத்துலையும் இருக்கும்.
ம்.
அப்போ சரவணானா உனக்கு உங்கள் வீட்டில் மீனாட்சின்னு ஒரு ஆள் இருக்கணும்.
இருக்கணும்.
மீனாட்சின்ற பேர் இல்லாமல் சரவணன் எங்கேயும் வரவே வராது.
ஓ!
கிருஷ்ணான்ற பேர் வந்து நிலான்ற பேர் இல்லாமல் வரவே வராது. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிட்டு கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கிறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அவங்களாவே ஒரு பேரை மாற்றி வச்சுக்கிறாங்க. அது இன்னும் மோசமான பேர். ஏதாச்சும் கல்யாணம் ஆகாத பேர், கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் ஆயிரும், அது டிவோர்ஸ் ஆகிற பேர்.
ஓ! ம்.
இது பேர் மாற்றிருக்கவங்க நல்லா இருக்காங்களே சார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா. அது அது ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்லை, அப்போ பேர் மாற்றி கெட்டு போனவங்களாம் நீங்கள் பார்க்கல.
ம்.
இருக்கிறதுல மகா மட்டம் மோசமாக கெட்டு போய் ஒன்றுமே இல்லாத போனவங்களையும் பார்த்துருக்கேன். ஜோசியத்தை கண்டுபிடிச்சவன் எதுக்கு கண்டுபிடிச்சான் அதுலேயே எழுதிருக்கிறான் தெளிவா. இது வந்து உங்களுக்கு திடம் சேர்ப்பதற்கான ஒரு துறை தானே தவிர மாற்றுவதற்கான துறை இல்லை.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நம்ம இறை தேடி சேனலில் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம வந்து இந்த பேர், இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பேரை மாத்திரம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை பலருக்கும் இருக்குது. அது உண்மைதானா? அப்படி உண்மை அப்படின்னா அது எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு Ka Parthiban அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
ஸோ எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன்.
சரி, ரொம்ப ஆழமாக அடித்து பேசுகிறீங்க நீங்கள். நிறைய விஷயங்கள், முரண்களும் நிறைய இருக்குது நேயர்கள் கிட்ட நம்ம கமெண்ட்ஸில் பார்க்கும்போதே தெரியும்.
Okay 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 okay.
அதனாலேயே இந்த சப்ஜெக்ட் நான் கொண்டு வந்திருக்கேன். நியூமராலஜி அப்படிங்கிறது இப்போ எந்த அளவுக்கு அது இருக்குன்னு தெரியல.
ம்
ஏன்னா பேர் வைக்கும் போதே உஷாராக அதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி வச்சிடுறாங்க.
ம் ம் ம்
ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூமராலஜி அப்போ தான் பட் ஆகிட்டே இருக்குது.
ம் ம் ம்
ஒரு 35 வயசு நபர் கூட இத்தனை வருஷம் பரிச்சயமான பேரை கூட போல்டாக மாற்றிப்பார், ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் மாற்றி.
ஸோ இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
Okay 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 ஓகே.
நியூமராலஜி அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு புரிதலில் நீங்கள் அதை நம்புறீங்களா?
நியூமராலஜி நீங்கள் வந்து அதை வெறுமனே பேருன்னொடனே நியூமராலஜி அப்படின்றதுக்குள்ளே கொண்டு போயிட்டீங்க.
சரி,
இது வந்து ப்ரோனாலஜி ஒன்று இருக்குது. ப்ரோனாலஜி உச்சரிப்பியல் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஓகே. உச்சரிப்பு. ம்
அடுத்து நியூமராலஜி அப்படிங்கிறது எண்ணியல், எண்ணங்களை கூட்டி நம்ம எடுத்துக்கிறது.
ம் ம் ம்
ஒன்று நேமாலஜி அப்படின்னு ஒன்று இருக்குது. பெயரியல்னே ஒரு துறை இருக்குது.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து இந்த பெயரியல் அப்படிங்கிற துறையை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அந்த ஒரு வார்த்தையில் அடிச்சிடுறீங்க.
ஆனால் நியூமராலஜிங்கிறதுக்குள்ளே போகிறோம். ஆமாம், ஆனால் இது என்னென்னா வேறு வேறு வியூவில் வந்து அந்த பேரை பார்க்குறாங்க.
சரி
இதுக்கு முன்னால் பேர்கள் அப்படிங்கிறது எழுத்துக்கள்லேருந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி.
இந்த எழுத்துக்கள் உருவானதுக்கு நீங்கள் வந்து ஆ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அந்த ஆ உருவாகிறதுக்கு மொத்தம் 13 ஸ்டெப் வருது, நம்ம உடம்புக்குள்ளே ப்ராசஸ் நடக்குது.
ஓகே.
அப்போ அந்த ஆக்கு வந்து என்னென்ன சக்திகள் ஒர்க் ஆகுது நம்ம உடம்புக்குள்ளே, வான்றல் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஒரு ஸ்டெப் எடுத்து ஊன்றுதல் நேர்புகள்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்பே இருக்குது.
ம். சரி.
வள்ளலாருடைய உரைநடை உபதேச பகுதியை எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த ஆ அப்படிங்கிறது எத்தனை சக்திகளால் உருவாக்கப்படுது அந்த வார்த்தை அப்படிங்கிறதுனால அகரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முக்கிய கருத்து இருக்குது.
ம். ம். ஓ! சரி.
இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறதும் இந்த உச்சரிப்பு அப்படிங்கிறதுலையும் நிறைய ஆழமான சிந்தனைகள் இருக்குது.
இருக்கு. ம்.
ஆனால் நம்ம உச்சரிப்பு அப்படிங்கிறத கடக்கிறோங்க, உச்சரிப்பை நம்ம அங்கே யூஸ் பண்ணல.
சரி.
இப்போ நியூமராலஜி அப்படிங்கிறது நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜியில் கிடையாது கிடையாது.
கிடையாது.
இந்தியன் அஸ்ட்ராலஜிக்கும் நியூமராலஜிக்கும் தொடர்பே கிடையாது.
சரி.
ஏன்னா இந்தியர்கள் வந்து எண்களை கூட்டி அதை வந்து கால்குலேஷன் பண்ணி அடிமுடி முன் பின் எழுத்துக்கள் இதை கூட்டணும், கூட்டி கொண்டு வந்து செவ்வாயை கொடுக்கணும், குருவை கொடுக்கணும் யாரும் யோசிச்சதில்லை.
சரி.
இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த நாம எழுத்துக்களினுடைய முதல் எழுத்து அது தோன்ற அந்த எழுத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது.
ம். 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 சரி.
அந்த எழுத்துக்கள் வைக்கும் பொழுது அந்த அந்த உச்சரிப்புகள் அந்த ஒரு இதை கொடுக்குது அப்படிங்கிறத நம்புனாங்களே தவிர அதையும் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஆழமாக இதுதான் செய்யணுன்ற எந்த ஒரு
ம். எந்த ஒரு இது கிடையாது.
இதுக்குள்ளுமே அவங்க போகலை.
ஆதாரமும் கிடையாது.
இல்லை, போகவே இல்லை, அவங்க போகவே இல்லை, எந்த நூல்களையும் அதை பற்றி பேசவே இல்லை.
போகவே இல்ல. சரி, ஓகே.
பெரிய வருசாதி நூலில் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
நட்சத்திர நாம எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ நீங்கள் சாதாரண பஞ்சாங்கத்தில் பார்க்கக்கூடிய நாம எழுத்துக்களும் இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு வகையான இந்தந்த நட்சத்திரங்களுக்கு என்னென்ன நாம எழுத்துக்கள் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி. சரி.
இது வந்து ரெண்டு விஷயங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு சமூகம் மந்தை போக்கில் இருக்குது. அந்த மந்தைக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா?
ம். ஆமா.
குழப்பத்தில் இருக்கிற எதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு ஓடுன்னு சொல்லணும். அதுக்காக வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பேர் வைங்க.
ஓகே.
அதே மாதிரி நான் வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அடுத்து என்னோட டிசைன் இருக்க போதுங்கிறப்ப ஏழை வச்சா இந்த பேர், பியில் வச்சா இந்த நட்சத்திரம்னு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சிஸ்டமேட்டிக்கில் கொண்டு வருது.
ம். ம்.
அப்போ ஆள ஆரம்பிக்கிற நட்சத்திரம் இதுதான், பியில் ஆரம்பிக்கிற நட்சத்திரம் இதுதான் சொல்லிட்டு இவங்களாவே ஒரு டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ மூலத்தில் பிறந்தால் இந்த பேர் வைக்கணும், மகத்தில் பிறந்தால் இந்த பேர் வைக்கணும்னு சொல்லி நம்ம புக்கை பார்த்து வைக்கிறோம். நாளைக்கு ஜாதகம் பார்க்க போகிறப்ப பேர் என்னன்னு கேட்டால் ஒரு பேர் சொன்னாருன்னா அந்த மக நட்சத்திரம்னு இவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக.
ஆமா.
அப்போ அப்படி ஒரு குழப்பத்துக்காக ஒரு டிசைனுக்காக கொண்டு வந்ததே தவிர இதையுமே வந்து இந்த பேர் வச்சதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இப்படி இருப்பாருன்னு சொல்கிறதுக்கும் எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் ஆதாரங்களுமே கிடையாது.
பேர வச்சு நட்சத்திரத்த புரிஞ்சுப்பாங்க. ஓ! ம். சரி. கிடையாது. ஓகே.
அப்போ இந்த பேர்கள் அப்படிங்கிறது எங்கேருந்து தான் வந்துச்சு அப்படின்னா திருப்பியுமே அங்கே புறநாலஜிக்குள்ளே போகிறோம்.
ம்.
புறநாலஜி அப்படிங்கிறது வந்து உச்சரிப்புக்குள்ளே போகிறோம்.
உச்சரிப்புக்குள்ள.
உச்சரிப்புக்குள்ளே போகிறப்ப உச்சரிப்பு அப்படிங்கிறது அந்த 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 சவுண்டு அப்படிங்கிறது வழியாக கொண்டு வரும்போது இதுலேயுமே வந்து சரியான விளக்கங்கள் நம்மளுக்கு கிடைக்கல, எந்த நூல்லையுமே கிடைக்கல.
கிடைக்கல. கரெக்ட்.
உதாரணத்துக்கு வள்ளலாருக்கு என்ன சொல்கிறாரு, நான் வள்ளலார் தான் அதிகமாக எடுத்துக்குவேன், ஏன்னா எனக்கு அவர் தான் தெரியும்.
சரி. ம்.
1 அப்படின்னு ஆரம்பிக்குது, குற்றியலுகரத்தில் 1, 2 அப்படிங்கிறது குற்றியலுகரத்தில் முடியுது, 3 அப்படிங்கிறது குற்றியலுகரம்.
ம். 1. 1.
இப்படியே போனீங்கன்னா 1000 வரைக்கும் குற்றியலுகரத்தில் முடியாத எண்களே கிடையாது.
ம். ஓகே.
1000 அப்படிங்கிறக்கூடிய ஒன்றே ஒன்று தான் வந்து மாலை முடியுது, இம்ல முடியுது.
ம். முடியுது. இம்ல முடியுது. மெய்யெழுத்து.
மீதி அடுத்து 1001 1002ன்னு போகிறப்ப அங்கேயும் குற்றியலுகரத்தில் தான் முடியுது.
ம். சரி.
அடுத்து லட்சத்தில் தான் குற்றியலுகரம் இல்லாத எழுத்து வருது.
ம்.
அதுக்கப்புறம் கோடியில் தான் வருது.
வருது.
அப்போ ஏன் இதை வச்சிருக்கிறாங்க சித்தர்கள்? யோசிங்க, இறைவனை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்கிறாரு.
ஓ!
அப்போ ஏன் குற்றியலுகரத்தில் எண்களை முடிக்கணும்?
ம்.
ஓகேங்களா? இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுல ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது.
இருக்கு. இருக்கு.
அப்போ தெய்வ மொழின்னு சொல்லி சமஸ்கிருதத்தை சொல்கிறாங்க.
ம்.
வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா தமிழும் தெய்வ மொழி தான் அப்படிங்கிறாரு.
ம்.
இந்த மொழிகளுக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக வேணாம், நம்ம வந்து இந்த இதுக்குள்ளே நிற்கலாம். அப்போ ஏதோ ஒரு உச்சரிப்பில் இவங்க ஏதோ ஒன்று சப்ஜெக்டை பிடிக்கிறாங்க.
சரி. சரி.
ஆனால் ஆதாரங்களாக நம்ம ஜோசியத்துக்குள்ளே தானே இருக்கிறோம். அப்போ ஜோசியத்துக்குள்ளே தேடும்பொழுது உச்சரிப்பை அவங்க எங்கேயுமே ஹேண்டில் பண்ணலை.
கண்டிப்பா. ம்ஹ்ஹ்ம்.
அப்படிங்கிறப்ப இதுக்கும் ஆதாரங்கள் இல்லை. அப்போ ஒரு பேர் மாற்றுவதாலோ பெயர் வைப்பதாலோ எதுவுமே வந்து வருமா வராதா, இது மாதிரி எங்கேயுமே எந்த இடத்துலையுமே கொடுக்கல. அதனால தான் ஜோசியத்தில் பெருசாக பேரை பற்றி பேசுகிறப்ப இவங்க வெறுமனே நம்பரை மட்டும் கூட்டி கணக்கு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம், ம். ஆமாமாமாமா.
ஏன்னா ஜோதிடத்துறையில் நியூமராலஜி அப்படிங்கிறது வெளியூர்லேருந்து வந்தது.
சரி.
நம்மளுடைய எந்த பாரம்பரிய புத்தகத்திலையுமே எழுத்துக்களை பற்றியோ பேர்களை பற்றி எங்கேயுமே இல்லை ஜோசியத்தில்.
ஆமா. இல்ல.
இது வந்து ஹீரா அப்படின்னு ஒருத்தர் கொண்டு வந்தார். நம்ம ஊரில் வந்து வைத்தியநாதன் ஒரு 2 பேர் செஞ்சாங்க. அதை செஞ்சு இவங்க தான் புக் எழுதுனாங்க.
சரி.
அந்த புத்தகத்துலையும் கடைசியில் என்ன போடுறாங்கன்னா நியூமராலஜியில் பெரிய மாற்றங்கள் இல்லைன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க அந்த புத்தகத்தை.
சரி.
அப்போ அதை அப்படி தூக்கி ஓரம் வச்சிட வேண்டியதான். அப்போ இப்படி அப்போ இதை என்னுடைய அனுபவத்தில் பார்ப்போமே அப்படின்னு பார்க்குறப்ப கொஞ்சம் பேர் இது கொஞ்சம் வராங்க.
ம். கண்டிப்பா.
அவங்க வந்தவங்களும் என்னுடைய அனுபவமும் என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் அந்த பேர்களுக்கான காரணங்கள் என்ன, காரண பெயர்.
ம்ஹ்ஹ்ம்.
இதை வந்து நான் படிக்கிறப்ப நான் இதை புரிஞ்சுக்கிறப்ப ஆரம்ப காலத்தில் புரிஞ்சுக்கிறப்ப பெயர்கள் அப்படின்றத பற்றி படிக்கிறப்ப காரண பெயர் அப்படின்னு ஒரு வார்த்தையை படித்தேன்.
சரி.
காரண பெயர்னா என்ன அப்படிங்கிறப்ப கரிகால சோழன் அப்படிங்கிறப்ப கரிகால சோழன் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா அவனுக்கு கால் கரிப்பாக இருக்குது, அப்போ கரிகால சோழன், அப்போ அது காரண பெயராக வந்திருக்கு.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அவன் பிறக்கிறப்ப எப்படி இவனுக்கு பேர் வச்சுருப்பாங்க, வேறு பேர் வச்சுருக்கலாம்.
ம். வேற பேர் கண்டிப்பா வச்சிருப்போம்.
இந்த பேர் இவனோட பயணிக்குது.
ம்.
இந்த பேர் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக சுமந்துட்டு அலையிறான். அப்போ இவனுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒன்று இருந்தால் தானே அதை சுமக்க முடியும் அப்படின்னு தேடும் பொழுது இதில் என்ன தான் இருக்குது.
கண்டிப்பா.
அப்போ வந்து ஒருத்தனுக்கு ஆதவன்னு பேர் வச்சுருக்காங்கன்னா ஆ அப்படிங்கிறதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கா?
ம். இல்ல.
அப்படி இல்லை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடுறோம்.
இருக்கலாம். ஓகே.
நம்ம எதையுமே இப்போ ப்ரீ டிட்டர்மைன் பண்ணுறதுல இது வந்து பொய்ன்னு தூக்கி போடுறதுல உண்மைன்னு ஏற்றுக்கிறதுல உட்காந்து நோண்டுறோம்.
ஆராய்ச்சி பண்றாங்க.
உட்காந்து நோண்டுறப்ப ஆதவன் பேர் வைக்கிறோம்.
ம், ம்.
அப்போ ஆதவனுக்கு ஆ அப்படிங்கக்கூடிய வார்த்தை ஏதாச்சும் நட்சத்திரத்தை குறிக்குதா?
ம், ம்.
அப்படி குறிக்கிறப்ப இன்னொருத்தனுக்கு வந்து ஆகாசுன்னு பேர் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதுவும் ஆதானே.
ஆமா.
அப்போ இவன் ரெண்டு பேர்த்துக்கு ஏதாச்சும் ஒற்றுமை இருக்கா அப்படின்னு தேடுறோம்.
ம்.
இன்னொருத்தளுக்கு வந்து ஆவுடையப்பன்னு பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ இவனுக்கும் அவனுக்கும் 3 பேர்த்துக்கு ஏதாச்சும் லிங்க் இருக்கா அப்படின்றப்ப 3 பேரும் ஒட்டலை.
ம். ஆமா.
ஆனால் திருப்பி இன்னொருத்தனுக்கு ஆதவன் பேர் வைக்கிறாங்க, அவங்களுக்குள்ள லைஃபுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது.
இருக்கு.
அப்போ ஆதவன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
அப்போ ஆதவன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்போது என்ன விஷயத்தில் ஒரே மாதிரி இருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ இவங்க அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க, இவங்க அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க, இவன் பொண்டாட்டி ஒரு மாதிரி இருக்காங்க, இவங்களோட அப்பாவெல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க பார்க்குறதுக்கு.
ஓ!
இல்லைன்னா அப்பாவை இழந்தே இருக்கிறாங்க ஆதவன் பேர் வச்சவங்க பூரா. அப்போ ஆதவன்னா என்னன்னு தேட வேண்டியிருக்கு. அப்போ ஆதவன்ற பேருக்கு ஏதாச்சும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுல ஏதாச்சும் ப்ரொனாலஜி இருக்கா அப்படிங்கிறப்ப இன்னொரு ஆளுக்கு சூர்யான்னு பேர் வச்சுக்கிறாங்க, அவங்க அப்பா உருப்படாமல் போகிறாரு.
ஓ!
அப்போ என்னன்னா இங்கே சூரியனுடைய பேர்கள் தான் வருது, ஆதவன்னாலும் சூரியன்.
ஓ!
அப்போ சூரியனுடைய பேர்கள் எங்கெல்லாம் உற்பத்தி ஆகுது அப்போல்லாம் சூரியன் வந்து ஜாதகத்தில் அடி வாங்குது அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை பிடிக்கிறோம்.
ம். இப்படி டிரைவ் பண்ணி ஒண்ணு ஒண்ணா.
ஆமாம், பிடிச்சி வரும்போது தான் அப்போ என்ன தெரியுதுன்னா, ஒரு ஜாதகத்தில் இப்போ என்ன சப்ஜெக்ட்னா, இப்போ சூரியன் பவராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இருந்தால் சூரியன் என்ன பவராக இருக்குன்ற கேள்விகள் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஜோசி மெத்தட் வச்சுருக்கீங்க, நான் ஒரு ஜோசி மெத்தட் வச்சுருக்கேன், பாரம்பரியம் ஒன்று வச்சுருக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
பாரம்பரியத்தை வேற ஒருத்தவங்க இன்னொரு மாதிரி பார்க்குறாங்க.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல சூரியனுடைய பேர் வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ சூரியனுடைய பேர் வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்கிறது? அது சூரியன் வீக் ஆயிடுச்சா, சூரியன் வந்து பவர் ஆயிடுச்சா, சூரியன் என்னாச்சுனால இந்த பேர் வந்துச்சு அவருக்கு, ஏதாச்சும் ஒன்று ஆனதுனால தான் பேர் வந்துச்சு, என்ன ஆச்சு?
ம். சரி.
ஒருவேளை அவருக்கு அந்த பேர் வச்சதுனால சூரியனுடைய பிரச்சனைகளில் வருமானு பாசிட்டிவ் வருமானு சொல்லி நிறைய குழப்பங்கள் வரும்பொழுது இங்கே சூரியனுடைய பேர்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அப்போ கதிரவன், சவிதா, மீதி எல்லா பேர்களையும் சவிதா, அப்புறமா வந்து எதெல்லாம் சூரியனுடைய பெயர், கரண், தரன், எல்லாத்தையும் அள்ளி போட்டு பார்க்குறப்ப இவங்களுடைய லைஃப்பில் ஃபுல்லாக ஒரு ஒற்றுமை இருக்குது.
ஓகே. ம். சரி.
அவங்க ஜாதத்தெல்லாம் வச்சு பார்க்குறப்ப சூரியன் சில ராசிகளில் மட்டும்தான் அவங்க ஜாதகத்தில் இருக்குது.
ம். ஓஹோ!
அப்போ இதில் நம்மளுக்கு இன்னொரு விஷயம் வரணும். இப்போ சூரியனை மட்டும் வச்சு பலன் சொல்லணும், அதுவும் பிரச்சனை.
சரி.
சூரியன் எந்த இடத்துக்கு உடையவன், 6ஆம் இடத்துக்கு உடையவனா, 10ஆம் இடத்துக்கு உடையவன், என்ன லக்னம்.
ம்.
லக்னம் இப்போ ஆதவன் வந்து ஒருத்தன் மேச ராசியில் ஆதவன் இருப்பான், இன்னொருத்தன் ரிஷப ராசி ஆதவன் இருப்பான், 12 ராசியில ஆதவன் இருக்கான்.
ஆமா. ஆமா.
அப்போ ஆனால் இவங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ லக்னத்திலேருந்து எத்தனாம் பாவாதிபதியோ பாவாதிபத்தியம் பெற்ற கிரகங்களோ மாறலாம்.
ம்ஹ்ம்.
அப்போ ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு என்ன சிமிலாரிட்டி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப சூரியன் சில பொசிஷனுக்கு வருது.
ம், ம். ஓகே.
அப்போ இங்கே சூரியன் சில பொசிஷனில் இருந்தால்தான் இந்த பேர் வருதுன்றப்ப, உதாரணத்துக்கு எல்லாத்துக்கும் சூரியன் நீசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இப்போ என்ன நம்மளுக்கு அடுத்த கொஸ்டின்னா, சூரியன் நீசமாக இருந்தால் என்ன பலன் சொல்லணும்?
ம். புரியுது.
ஓகேங்களா? அப்போ சூரியன் நீசமாக இருந்தால் அப்போ சூரியன் உச்சமானவனுக்கு இதே பேர் தானே வருது, அப்போ அவனுக்கும் ஒரே பலன் தான் வருதுன்னு இவனுக்கும் ஒரே பலன். அப்போ இதுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குன்றப்ப உட்காந்து நோண்டி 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 கடைசியாக ஒரு என்ன ரிசல்ட் வருதுன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பேர்களை காட்டுகிறது.
இருக்கு. ம். ஓ!
அந்த ஜாதக அவருடைய பேர் என்னவோ அந்த பேர் அந்த ஜாதகத்துக்குள்ள அந்த அவருடைய கிரகங்கள் அங்கே இருக்குது.
ம்ஹ்ம்.
நம்ம பேர் வைக்கிறோம்னு நினைக்கிறோம், ஜாதகம் பிறக்கிறப்ப அது பேர் வச்சு தான் பிறக்குது, நம்மளா வச்சுக்கிறோம்.
ஆமா. ஓ!
ஓகேங்களா? அது என்னதான் சரி. இப்போ நம்ம வந்து சிலருக்கு பார்க்குறோம். நேற்று ஒரு லேடி பார்க்குறேன், எடுத்தோடனே மோகன் வெங்கடேசன் 2 பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க, வீட்டுக்காரர் பேர் மோகன்குது.
ம்.
அப்போ ஏன் அப்போ பேரை சொல்கிறோம் அப்படின்னா கிரகங்கள் பேர் சொல்லுது.
சரி. ஓ!
ஓகேங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் தான். அப்போ என் ஜாதகத்தில் கூடிய கிரகம் என் ஒய்ஃப் ஜாதத்துலேயும் இருக்கும், என் பையன் ஜாதத்துலேயும் இருக்கும்.
ம். சரி.
அப்படின்னா தானே எங்களுக்குள்ள ஒரு பேர் ஒற்றுமை வரும். இப்போ என் பேர் பார்த்திபன் அப்படின்னா என் பையன் ஜாதத்துலையும் என் பொண்ணு ஜாதத்துலையும் அந்த பார்த்திபன் அப்படின்றதுக்கான கிரகங்கள் அங்கே இருக்கணும்.
கண்டிப்பா. ம். இருக்கணும்.
ஏன்னா அப்படின்னா தானே எனக்கு பிள்ளையாக பிறக்க முடியும், என் குடும்பத்தில் வளர முடியும்.
ஓகே.
அப்போ இந்த சிமிலாரிட்டியில் பிடிக்கிறப்ப ஒரு ஜாதகத்தை அள்ளி போட்டு, ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஜாதகத்தில் அள்ளி போட்டு இவங்களோட பேர்களுக்கான காரணங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்கா?
ம்.
அப்போ ஒவ்வொரு பேர்களும் என்ன மீனிங் அப்படி பிரிக்கிறப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு 99% பேர்கள் சமஸ்கிருத பேர்கள் தான்.
ஓ!
நம்ம தமிழ்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா?
ம்ஹ்ஹ்ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
கலை அப்படிங்கிறதே கலையரசி அப்படிங்கிறப்ப கலை அப்படிங்கக்கூடிய வார்த்தைகளை பின்னோக்கி பார்த்தோம்னா கலைங்கிறது தமிழ் இல்லைங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
கலைங்கிறது தமிழ் வார்த்தை இல்லை, அது செயல்ங்கிறது தான் தமிழ் வார்த்தை. கலைங்கிறது சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது.
ஓ!
ஆயக்கலைகள் 64ங்கிறதான் சமஸ்கிருதத்துலேருந்து வந்தது தான். கலைன்ற வார்த்தை சமஸ்கிருதத்துலாம் வருது. நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், திருடிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஓ!
அப்போ கலைன்றதை நல்லா நோண்ட ஆரம்பிச்சா செயல்னு வருது.
ம்ஹ்ம்.
அப்போ இது மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து நம்மள்ட்ட இல்லை. அப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒருத்தவங்க சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களை பிடிச்சி பேர்களை பிரிக்கும் பொழுது அந்த பேர்களை அப்படியே ஆப்டாக எல்லா கிரகங்களோட வந்து உட்காருது.
சரி.
அப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இந்த பேர்கள் எப்படி வந்துச்சுன்னு பார்க்குறப்ப அப்போ இந்த பேர்கள் இருந்தால் ஜாதகம் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருது இல்லைங்களா?
ம். சரி. ம்.
இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு பேர் எடுக்கிறோம், ஒருத்தர் பேரை சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு லைஃப் இப்படி தான் சார் போகும்னு சொல்கிறோம், சரிங்களா?
புரியுது.
இங்கே வந்து அவர் பேரை வச்சு நம்ம கண்டுபிடிக்கல, அவர் பேரை கேட்டுக்கிட்டு நம்ம அப்படியே அசரீரியில் கேட்கல. அவர் பேர் இந்த கிரகத்தினால தான் உற்பத்தி ஆச்சுன்னு நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் சந்தேகம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1000 ஜாதகம் பார்த்தோன்னு என்ன ஆயிரும்னா இது வேறு வழியில் இந்த 2 கிரகம் அங்கே இருக்கணும், சரிங்களா?
ம். ஓ!
அப்போ இந்த பேர் ஆகும் ஜாதகம் இந்த கிரகம் இருக்கணும்.
ம்.
அப்போ சரவணானா உனக்கு உங்கள் வீட்டில் மீனாட்சின்னு ஒரு ஆள் இருக்கணும்.
ம். இருக்கணும்.
மீனாட்சின்ற பேர் இல்லாமல் சரவணன் எங்கேயும் வரவே வராது.
ஓ!
கிருஷ்ணான்ற பேர் வந்து நிலான்ற பேர் இல்லாமல் வரவே வராது. நீங்கள் கதை எழுதினாலும் சரி, பழைய நாவல்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, இது இல்லாமல் இது வரவே வராது.
ஓகே. கிருஷ்ணா நிலா ஒரு படத்துலயும் வந்திருக்கு. சரவணன் மீனாட்சி சீரியல்லயும் வந்திருக்கு.
எல்லாத்துலேயும் நீங்கள் சரவணன் மீனாட்சி வீட்டில் யாராச்சும் யாருக்கா சரவணன் பாருங்க, அவங்க வீட்டில் யாராச்சும் தங்கச்சியோ இல்லைனா ஒய்ஃபோ மீனாட்சின்னு யாராச்சும் இருப்பாங்க.
ஓ!
அப்போ இதெல்லாம் ஒட்டியே தான் வரும்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ சில பேர்கள் வைக்கும்பொழுது இந்த பிரச்சனைகளை கடக்காமல் இருக்கு. யாருக்கெல்லாம் அருண் அஜித்னு பேர் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு முதுகு தண்டு காலில் ஆப்ரேஷன் நடக்கும், இல்லைனா அவங்க அப்பாவுக்காச்சும் நடந்துடும்.
ம். ஓ!
அப்போ அருண் பேர் வச்சவங்களுக்கும் அஜித்னு பேர் வச்சவங்களுக்கும் காலுக்கும் எலும்புக்கும் என்ன சம்பந்தம்னா, இது நான் இது கிரகங்களை பிரித்து வச்சுருக்கிறேன் நான்.
Okay, okay.
அப்போ இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த பிரச்சனைகள் நடக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த பிரச்சனைகள் நடந்தால் இந்த கிரகங்கள் இருக்க பேர் இருக்கும். அந்த கிரகங்கள் இருக்கப்ப இந்த பிரச்சனை நடக்கிறப்ப உங்களுக்கு இந்த பேர் இருக்கான்னு தெரியும்.
ஓ!
அப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சார் எனக்கு தலையில் அடி போட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, உங்கள் வீட்டில் யார் மூர்த்தின்னு கேட்குறேன். அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி.
ம்ஹ்ம்.
அப்போ கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வச்சோம்னா தலையில் அடி போடுறது, ஜாயிண்ட் கலந்துக்கிறது, கீழே விழுந்துடுறது.
ம்.
வேலுன்னு பேர் வச்சோம்னா அந்த ஜாயிண்ட்டு பல்லுல கிளிப் போடுறது, ஃபிக்ஸ் வரலாம் இருக்கும்.
ம்ஹ்ம். ஓ!
அப்போ இது மாதிரி பேர்கள் ஏன் வருதுன்றது நம்ம வந்து நான் வந்து ஒவ்வொருத்தர் பேராக மனப்பாடம் பண்ண சொல்லலை, இந்த பேர் எப்படி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா லாஜிக் புரிஞ்சிடும்.
சரி. புரியுது.
அப்போ இந்த இடத்துல வந்து நான் வந்து வேலுன்னு பேர் வச்சுருக்கேன் சார், நான் இந்த பேரை மாற்றலாமா, மாற்றினா எனக்கு வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னா நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான், அதே பேர் தான் வேறு வேறு இதில் வரும்.
ம். ம். வரும்.
ஆமாங்க, இந்த கேட்டில் திறந்து விட்டோம்னா அந்த கேட்டில் வந்து நிற்பார் அவர் இல்லைங்களா?
சரி.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய வேறு பேர்கள் வரும், சரிங்களா?
ம். ஓகே.
நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் பேரை மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே பேர் வந்து நிற்கும்.
ம், ம். ம்ஹ்ஹ்ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிட்டு கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கிறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அவங்களாவே ஒரு பேரை மாற்றி வச்சுக்கிறாங்க. அது இன்னும் மோசமான பேர். ஏதாச்சும் கல்யாணம் ஆகாத பேர், கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் ஆயிரும், அது டிவோர்ஸ் ஆகிற பேர், ஓகேங்களா?
ஓ! ம். ஓ!
கரெக்டாக கல்யாணம் ஆகிற டயத்தில் கொண்டு போய் டிவோர்ஸ் ஆகிற பேரை வச்சுக்கிச்சுன்னா அந்த பிள்ளை என்ன ஆகும்னா திருப்பி அந்த வீட்டுக்காரனை விட்டு வெளியே வரும். அப்போ எப்படியோ அந்த புள்ள ஜாதகத்தில் பார்க்குறப்ப அங்கே செவ்வாய் அடி வாங்கியிருக்கு.
ம்ஹ்ம். சரி.
அப்போ சம்திங் அவ்வளோதான்.
வழக்கம் போல அங்க சுத்தி இங்க சுத்தி என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அதுதான் நடக்கும். அப்போ வந்து என்னென்னா, இது பேர் மாற்றிருக்கவங்க நல்லா இருக்காங்களே சார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா. அது அது ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்லை, அப்போ பேர் மாற்றி கெட்டு போனவங்களாம் நீங்கள் பார்க்கல.
ம்.
இருக்கிறதுலே மகா மட்டம் மோசமாக கெட்டு போய் ஒன்றுமே இல்லாத போனவங்களையும் பார்த்துருக்கேன் நான்.
ஓ!
அப்போ பேர் மாற்றுறதுனால இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை டிசைனே அப்படி தான் போகுது.
ம்ஹ்ம்.
இப்போ ஒருத்தர் அப்படியே போகும்பொழுது அவருடைய ட்ரெஸ் கோடிங்கை மாற்றுறாரு, யாரும் அதை கவனிக்கிறது இல்லை இல்லைங்களா?
ம். ஆமா.
சிலர் ட்ரெஸ் கோடிங் மாற்றுறாங்க, சிலர் பைக் மாற்றுறாங்க, சிலர் வீடு மாற்றுறாங்க. யாரும் அதை கவனிக்கிற, பேர் மாற்றுறதை மட்டும் கவனிக்கிறோம்.
ம்.
அவர் வாழ்க்கையே மாறி இருக்குன்றது உங்களுக்கு புரியல.
ஓகே.
அவர் வாழ்க்கையே மாறி இருக்கு. காரணம்னா அவர் ஜாதகத்தில் அது மாற்றி இருக்கு. அப்போ எல்லாத்தையும் மாற்றி வீணாக போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
சிலருக்கு வந்து வாழ்க்கை மாறும்பொழுது எல்லாம் மாறும். அவருடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் மாறும், அவருடைய ஸ்டைல் மாறும், காசு வரப்போ கார் மாறும், எல்லாமே மாறுறப்ப இயற்கையாகவே பேரும் மாறும்.
ம். ஓ!
ஒரு பெரிய ஹை லெவலில் போகும்போது அவரை யார் பேர் சொல்லி கூப்பிட போகிறாங்க?
பேருனால அது இல்ல. அதனால தான் பேரும் மாத்துறாங்க.
எல்லாமே ஒரு இதனால அது அதனால இதுன்றது தானே தவிர எதுவுமே இல்லை.
ஓகே.
அப்போ கண்ணதாசன் வந்து அதுக்கு முன்னால் வேறு பேரில் இருந்தார், மாரிமுத்து ஏதோ ஒரு பேரில் இருந்தார் இல்லைங்களா?
சரி.
அது வரைக்கும் அவர் கிளுகிழுப்பு பாட்டு தான் எழுதிக்கிட்டு இருந்தார்.
ம்.
அவருக்கு வந்து ஏதோ ஒரு சிந்தனை வந்து கண்ணதாசன் பேர் வைக்கிறார். கண்ணுனா வந்து உங்களுக்கு சனி, சாரி கண்ணுனா சுக்கிரன், தாசன்னா சனி, சுக்கிரன் சனி காம்பினேஷன்.
சரி. ம்.
வெறும் வந்து பழைய பாடல்கள் தத்துவ பாடல்கள் எழுத ஆரம்பிச்சிட்டார்.
ஓ!
ஓகேங்களா? அப்போ அவருடைய லைஃப் மாறுது. அவர் பேர் மாற்றினதுனால மாறல. அவரை வச்சுட்டு நிறைய பேர் பேர் மாற்றி வீணாக போனவன் இருக்கிறான் இல்லைங்களா?
ம். ஆமா.
எத்தனையோ பேர் ரஜினிகாந்துக்கு பேர் மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேறவங்க பேர் மாற்றினவங்களாம் வீணாக போயிருக்கிறான். அப்போ எல்லா பேருமே வந்து அவங்களுடைய லைஃபோட ஒத்து போகக்கூடிய பேர்களாகவும் அவருடைய வாழ்க்கை மாற்றங்களுக்கு ஒத்து போகக்கூடிய மாற்றங்களாகவும் வந்து நிற்கும்.
ம்.
இதை வந்து நீங்கள் நியூமராலஜியில் மாற்றி வச்சாலும் என்ன மாற்றி அந்த கிரகங்களை என்ன செய்ய முடியாதுங்க, மாற்ற முடியாது.
சரி. ம், ம். மாத்த முடியாது.
அப்போ எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்து நாம் பலன் கூறுகிறோமோ அதுபோல் உங்கள் பெயரையும் வைத்து பலன் கூறக்கூடிய துறைதானே தவிர, இந்த நியூமராலஜின்னு பேர் வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ப்ரோனாலஜின்னு வச்சுக்கோங்களேன், நேமாலஜின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். சரி. நியூமராலஜினா அது எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு.
ஆமாம், அது எல்லாருக்கும் புரியறதுக்காக நம்ம பேசுகிறோம். அப்போ இது மாதிரி வச்சுக்கோங்களேன், எதை வச்சாலும் இந்த அமைப்புகள் இப்படி இருக்குது, உங்களுடைய லைஃப் இப்படி போக போகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான்.
ஆமா. ம். ம். சரி. ஓகே.
நான் சொல்கிறது புரிஞ்சுட்டீங்களா?
புரியுது, புரியுது.
இப்போ என்னன்னா, நம்மக்கிட்ட ஒரு டெஸ்டிங் மிஷின் வந்துருச்சு, அதை டெஸ்ட் பண்ணியாச்சு, என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
சரி. ம், ம்.
இது வரைக்கும் அது தெரியல. இப்போ என்கிட்ட மிஷின் ஒன்று புதுசாக வந்துச்சுன்னே கையை விட்றோம், காலை விட்றோம், பிளட்டை வைக்கிறோம், அது ரிசல்ட் கொடுக்குது. இப்போ நம்மளுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய மண்டை என்ன வேலை பார்க்குது, இதை மாற்றுறதுக்கான சிந்தனைக்கு போகுது.
ம். கரெக்ட்.
அப்போ ஜோசியத்தை கண்டுபிடிச்சவன் எதுக்கு கண்டுபிடிச்சான், அதிலே எழுதியிருக்கிறான் தெளிவாக, இது வந்து உங்களுக்கு திடம் சேர்ப்பதற்கான ஒரு துறை தானே தவிர மாற்றுவதற்கான துறை இல்லை.
துறை இல்ல.
அப்போ ஒன்று கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சி அதை தெரிஞ்சுக்கிறோம், அதை மாற்ற முடியுமானா முடியாது.
ம்.
அப்போ அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கு புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
அப்போ என் லைஃப் இவ்வளோ தான். அப்போ ஒரு காலத்தில் ஆன்மீகத்துக்குள்ளே போகிறப்பே இருக்கும்.
ம்.
எனக்கு இறைவனுக்கு ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சான் இறைவன் ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா?
ஆமாமா.
அவ்வளோதான். அப்போ அளந்தானே வச்சுக்கிறாரு, அதை போட்டு ஏன் புடலங்கா மாதிரி கள்ளக்கடி தொங்க விடணும் ஆட்டு வாழை இல்லைங்களா?
ம், ம். ம், ம், ம்.
அப்போ இதெல்லாம் மாறவே மாறாது. அப்போ ஜோதிடம் என்பது பியூராக என்ன அப்படின்னா, நமது லைஃப் எப்படி போக போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா அப்போ நான் யார் அப்படிங்கிறத தியானம் பண்ணி புரிஞ்சுட்டு என்ன செய்ய போகிறீங்க?
சரி. ம் ம்.
ஆன்மீகத்தில் போய் மாற்றவா போகிறீங்க? புரிஞ்சுக்கிறது தானே. அப்போ ரியலைஸ் பண்ணுறோம், நான் எது, நான் யார், என்னோடய லைஃப் எப்படி போக போகுது அப்படிங்கிறத ஒரு வழி, ஏதோ ஒரு வழி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு அதை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறோம்.
சரி.
அதுதான் ஜோசியத்தினுடைய வழி.